வணக்கம் மாணவர்களே, இன்றைய நன்னெறி பாடம் பயிற்சி புத்தகத்தில் பக்கம் இருபத்தி ரெண்டு. ஓகேவா? ஓகே, இன்றைய பாடத்தின் கட்டளையை பார்ப்போம். குடும்ப உறுப்பினர்கள் செய்த உதவிகளுக்கு நீங்கள் செய்ய விரும்பும் கைமாறுகளை தெரிவு செய்து எழுதுக. அதாவது உங்கள் ஃபேமிலியில் உங்கள் ஃபேமிலி மெம்பர் உங்களுக்கு செய்கிற உதவிகளுக்கு நீங்கள் என்னென்ன வகையில் கைமாறு செய்வீங்க, அதாவது என்னென்ன வகையில் வந்து நீங்கள் நன்றிகள் பதிலாக நன்றி கூறுற வகையில் அவங்களுக்கு செய்த உதவிக்கு பதிலாக நீங்கள் என்ன செய்வீங்கன்னு நீங்கள் தேர்ந்தெடுத்து எழுதணும். ஓகே, ஒன்றாவது, உங்கள் அன்னை மருத்துவமனையில் இருந்தபோது உங்கள் பாட்டி உங்களை கவனித்து கொண்டார். ஓகேவா? இதுதான் முதல் சூழல். ஓகே, இதுக்கேற்ற விடைகள் நம்ம பார்ப்போமா? ஓகே, இருக்கரம் கூப்பி அப்பாவுக்கு நன்றி கூறுவேன். ஓகே, இது வருமா? ஓகே, வராது. தாத்தாவின் கால்களில் விழுந்து வணங்குவேன். ஓகே, இது அந்த சூழலுக்கு சரியான விடையாகுமா? ஓகே, ஆகாது. ஓகே, அடுத்து பாட்டிக்கு நன்றி மடல் எழுதி கொடுப்பேன். ஓகே, இது வந்துட்டு அந்த சூழலுக்கு ஏற்ற பதிலாகுமா? ஆ ஓகே, ஏன்னா இது பாட்டி ரிலேட்டடான ஒரு கேள்வி. ஓகேவா? ஸோ நீங்கள் பாட்டிக்கு நன்றி மடல் எழுதி கொடுப்பீங்க. ஓகேவா? அடுத்து, அண்ணன் உங்களுக்கு மிதிவண்டி பழக கற்று தந்தார். ஓகே, அண்ணன் உங்களுக்கு மிதிவண்டி பழக கற்று தந்தார். அப்போ நீங்கள் அவருக்கு என்ன செய்வீங்க? ஓகே, கீழே இங்கே இரண்டு விடைகள் இருக்குல்ல. ஓகே, ஒன்று, அம்மாவுக்கு மலர் கொத்து வழங்குவேன். இது வந்து அம்மாவை தொடர்பு படுத்திய ஒரு விடை. இங்கே உதவிய அண்ணனுக்கு நன்றி கூறுவேன். ஆ உதவிய அண்ணனுக்கு நன்றி கூறுவேன். ஸோ உங்களுக்கு மிதிவண்டி பழக கற்றுக் கொடுத்த அண்ணனுக்கு நீங்கள் நன்றி கூறுவீங்க. அடுத்து, காலில் காயம் பட்டபோது கை தாங்கலாக அப்பா உங்களை அழைத்து சென்றார். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்பாவுக்கு? ஆ இருக்கரம் கூப்பி அப்பாவுக்கு நன்றி கூறுவேன். அடுத்து நான்காவது கேள்வி, உங்கள் வளர்ச்சியில் அக்கறை கொண்ட தாத்தா அடிக்கடி ஆலோசனை கூறினார். ஆலோசனைன்னா என்னது கிளாஸ்? ஆ ஆலோசனைனா அட்வைஸ். ஓகேவா? உங்கள் தாத்தா வந்து உங்களுக்கு உங்களோட வளர்ச்சியில் அக்கறை கொண்டு அவர் அப்பப்போ உங்களுக்கு வந்து அறிவுரை கூறுவார், அட்வைஸ் சொல்கிறாரு. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
அவருக்கு மதிக்கிற வகையில் தாத்தாவின் கால்களில் விழுந்து வணங்குவேன். அதாவது தாத்தாவுக்கு நீங்கள் நன்றி பாராட்டும் வகை வந்து வரி வகையில் நீங்கள் அவர் காலில் விழுந்து வணங்குறீங்க. ஓகேவா? ஐந்தாவது, உங்களுக்கு தினமும் அம்மா சத்துள்ள உணவுகளை தயாரித்து கொடுத்தார். ஓகேவா? எப்போதும் நம்ம அம்மா மாதிரி நம்ம எல்லா அம்மா மாதிரியும் அம்மா வந்து நம்மளுக்கு சத்தான சுவையான சாப்பாடு வந்து தயார் பண்ணி கொடுப்பாங்க. ஓகேவா? அப்போ நீங்கள் அம்மாவுக்கு என்ன செய்யலாம்? ஆ அம்மாவுக்கு மலர் கொத்து வழங்குவேன். சரியா? இது வந்துட்டு இந்த ஐந்து ஐந்து நன்றி பாராட்டும் முறைகளையும் வந்துட்டு நம்ம படிக்கிறதோடு இல்லாமல் நம்ம வாழ்நாள்லையும் அதை பயன்படுத்தணும். சரியா? நன்றி.